ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்.
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற
இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
வாழ்த்துக்கள். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்களா இந்த வார்த்தை சொல்லி, அதனாலதான் இன்னைக்கு சொல்லிட்டேன்.
ஏன்னா தனித்தனியா நம்ம வந்து எல்லாருக்கிட்டையும் நிறைய பிறந்த நாள் கொண்டாடுறவங்க, கல்யாண நாள் கொண்டாடுறவங்க தனித்தனியா நம்ம விஷஸ் பண்ண முடியாது. பொதுவா மொத்தத்துல நம்ம இந்த சேனல்ல சொல்லிட்டோம்னா எல்லாருக்குமே அந்த விஷ் போயிருமே அப்படின்றதுக்காக தான் ரொம்ப நாளா சொல்லவே இல்லை. ஏன்னா டெய்லி சொல்லிக்கிட்டே இருந்தா உங்களுக்கு போர் அடிக்குமேன்றதுக்காக தான் சொல்லலை.
நான் பார்த்தேன் நகல ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆமா, இப்பதான் நகல ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
அல்ல இல்ல, எனக்கு ஒரு இடத்துல
ஆமா, எனக்கும் ஒட்டிக்கிச்சுங்க. இவங்களோட பக்கத்துல உட்காந்து பக்கத்துல நானும் இப்படி நகர்ந்துக்கிட்டே இருக்க வேண்டியதா போகுது.
இல்ல, ஒரு நமக்கு எப்படி சொல்றது, இருக்கிற இடத்துல கம்ஃபர்டபுளா இருக்கா அப்படின்னு கேட்பாங்க பாத்தீங்களா?
ம்
அது இல்லாம எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு.
ம்
அதனால அது சரி ஆகுற வரைக்கும் உட்காந்து நான் அடிக்கிறேன்.
ஆமா, நீ நாட்டிக்கிட்டே இருமா, ஆள விடு.
அப்புறம் எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மத்தியான சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? நாங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
மத்தியான சாப்பாடு முடிச்சுட்டு டீ குடிக்கிற டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். டீ எல்லாம் குடிச்சிட்டீங்களாங்க?
ஆமா, இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன சமையல்னு கேட்டீங்கன்னா, சாதா சமையல் தான்.
ம் ம்
சாம்பார், கீரை பொரியல், கேரட்டு பொரியல், கொஞ்சமா முட்டை குழம்பு, இத்தனையும் வச்சு.
ம் காலையில வச்ச சொல்லல, புட்டு.
புட்டு பழம், அதாவது அரிசி புட்டுங்க.
ஆமா, புட்டு இன்னைக்கு புட்டு, அரிசி புட்டு வச்சு பழம் வச்சு அப்பளம்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு படக்குன்னு படக்குன்னு இன்னைக்கு வியாபாரத்துக்கு கிளம்பலான்னு வண்டி எடுத்தா வண்டி அங்க மாட்டிக்கிச்சு.
வண்டி பாதியில போச்சுங்க. பாதியில போனதோட சைட்ல வீடு மாட்டிச்சு. கொஞ்சம் கூடி தர உணங்க வேண்டியிருக்கு. தர உணங்கும்னு நினைச்சோம். இன்னைக்கு வெயில் அடிச்ச மாதிரி அடிக்கிற ரெண்டு நாளைக்கு அடிச்சா உணங்கிரும் பார்த்தோம்.
அடிச்சிருச்சு அடிச்சிருச்சுன்னா நாளைக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்ப மழை வந்துருச்சு.
எதுக்கு தெரியுமா, வியாபாரம் வியாபாரம்னா எனக்கு உசுறு. வீட்டுல இருக்கிறத விட
இல்ல, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வியாபாரத்துக்கு போகாம வீட்லயே உட்காந்து ஓபி அடிக்க பழகிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு வியாபாரத்துக்கு போறதுல இருக்க ஒரு பெனிஃபிட் வந்து வீட்டுல இருந்தா கிடைக்காது. வீட்டுல நாங்க இந்த அப்படி வீட்டத்தை பார்த்துக்கிட்டே தான் உட்காந்துருப்போம். வியாபாரத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரமும் நடந்துரும். அதுல இப்போ 500 1000 ரூபாய் எங்களுக்கு கூலியும் கிடைக்கும். போனா எப்படியும் பேசி வீடியோ போட்டுருவோம். வீடியோக்கு வீடியோவும் ஆச்சு. ரெண்டு ஷார்ட்ஸ் எப்படியும் ஒரு பாட்டை வச்சு நாங்கள் ரெண்டு ஷார்ட்ஸும் போட்டுருவோம். எங்களுக்கு ஷார்ட்ஸும் ஆச்சு. எல்லா வேலையும் எங்களுக்கு வியாபாரத்துக்கு போனா நடக்கும்.
இவங்களுக்கு அப்படி. எனக்கு எப்படி தெரியுமா, மறுபடியும் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், கைக்கு நல்ல பலம் கிடைக்கும், நடக்கிறதுக்கு வாக்கிங் மாதிரி ஆகும், என் உடம்பு கொஞ்சம் ஒரு லேசா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அது நெசமா அப்படித்தான். எனக்கு இப்ப கையை பார்த்த உடனே கை ஞாபகம் வருது. இங்க பாருங்க, எல்லாரு கையும் உள்ளங்கையில நல்லா ரோஸ் கலர்ல கலரா தெரியும், கலரா தெரியும்.
நீ இப்படி வச்சிருக்க, இப்படி ஆயுமா?
ஆனா இப்ப எங்க முத்து கை பாருங்களேன் எப்படி இருக்கு, என் கையை பாருங்க கரையர்னு இருக்கு.
எல்லாம் ஒன்னா தான் இருக்கு. உன் கை எதுக்கு அப்படின்னா, இது வந்து உழைச்ச கை. நான் அடிக்கடி இப்படிதான் என்கிட்ட கேட்டுட்டே இருப்பேன், என் கை மட்டும் என்ன மட்டும் இப்படி கருப்பா இருக்குது, ரஃபா இருக்கு அப்படின்னு.
அதுவும் இல்லாம சுர சுரன்னு இருக்குங்க, அந்த ரஃப்பா இருக்கும்.
உழைச்ச நீ வந்து எட்டாம் வகுப்பு படிக்கும்போது ஒருத்தருக்கு வயசு என்னங்க இருக்கும்? 13 வயசு. 13 வயசுல இருந்து இப்போ வரைக்கும் நீ உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிற. அப்போ உழைக்கிறவங்களுக்கு கை காய்ச்சி போய் தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். என் கை சாஃப்டா இருக்குன்னு வச்சுட்டு நான்லாம் 2 வருஷம் தான் மிஞ்சி மிஞ்சி போனா எங்க வீட்டில் உழைச்சிருந்திருப்பேன். அது வரைக்கும் நான் ஒரு ஒரு படிச்சுக்கிட்டு இருந்தேன், இது பண்ணுறது. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து உழைக்கிறது வேற, நம்ம ரெண்டு பேரும் பகிர்ந்துக்கிட்டோம். ஆனால் நீ சின்ன பிள்ளையில இருந்து, எங்க அம்மாவே சொல்லுவாங்க, அவெல்லாம் சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டப்பட்ட பொண்ணு. சின்ன பிள்ளை எப்பவுமே சொல்லுவாங்க, சின்ன பிள்ளையில இருந்து கஷ்டப்பட்ட பொண்ணு அப்படின்னு.
இப்படி சொல்லி என் கையை காய்ச்சி போனதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்க மாட்டா.
காய்ச்சி போனதுக்கு இப்ப என்ன பண்ண முடியும்? சரி வாமா டாக்டர் கிட்ட போவோம், இது ஏன் காய்ச்சி போச்சுன்னு வேணா கேட்டுட்டு வருவோம்.
ஒண்ணு அங்கனங்க இங்கன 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 இங்கனெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படி கட்டி மாதிரி இருக்கும். இதை வச்சு அடிக்காத, இப்படி அடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லிடுவாங்க, தாயி நீ அடிக்காத, நீ அடிச்சா எனக்கெல்லாம் இடி மாதிரி விழுகுது அப்படிம்பாங்க.
அதுக்கு சொல்ல வர இதுக்கு ஏதாவது ஒரு இது கிடைச்சிச்சுன்னா சொல்லுங்க. இந்த சாஃப்ட் ஆகுறதுக்கு கைக்கு.
ம். சாஃப்ட் ஆகுறதுக்குலாம் ஒண்ணுமே இல்ல. உழைச்ச கை காய்ச்சு போச்சுன்னா அதுக்கு என்ன ஒரு இதுவும் இல்ல.
ரெண்டு கையுமே அப்படித்தான் இருக்கு. இந்த சுட்டியல் புடிச்செல்லாம் அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு.
ம்.
சரி அது போட்டோம். இன்னொன்னு திருப்பி இனிப்புக்கு என்னமோ சொல்லியிருந்தீங்களே.
இனிப்புக்கு நான் சொல்றேன். இனிப்புக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்க வந்து இனிப்பே சாப்பிட மாட்டேன்னு சொல்றீங்க. பலாப்பழத்துல உள்ள இனிப்ப மட்டும் எப்படி சாப்பிடுறீங்க? அத மட்டும் உங்களால எப்படி சாப்பிட முடியுது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பலாப்பழம், மாம்பழம் இந்த மாதிரி பழ வகைகள் எல்லாமே நார்மலான இனிப்பா தான் இருக்கும். அதனால அதை ஈஸியா யார் வேணாலும் சாப்பிடலாம். இதிலே பார்த்தீங்கன்னா, பழத்துல வந்து ஒரு பேர்ச்சம்பழம்னு ஒண்ணு இருக்கு. பேர்ச்சம்பழத்துல வந்து அதிகமான இனிப்பா இருக்கும்னுட்டு நம்மெல்லாம் சாப்பிட்டுருவோம். இவங்களுக்கு ஒண்ணுக்கு மேல சாப்பிட மாட்டாங்க. இவங்களுக்கு அது ஏத்துக்கடல, அவ்வளவுதான்.
ஒண்ணுக்கு மேல ஒண்ணு சாப்பிட்டா பேர்ச்சம்பழம் வந்து எனக்கு வாந்தி வந்துடுதுங்க. அதே பிலாப்பழம் ஒரு மரத்து பழமே தின்னா கூட எனக்கு ஒண்ணும் பண்ண மாட்டேங்குது. அது என்னன்னு தெரியல. மாம்பழம், பிலாப்பழம், கொய்யா காய், இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொய்யா பழம் பிடிக்காது, கொய்யா காய் பிடிக்கும். பொது
தின்னா கண்டிப்பா இதெல்லாம் எனக்கு பிடிக்கும், நான் திம்பேன்னு சொல்றதுல எந்த ஒரு நமக்கு அதை மறைச்சு வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
கிடையாது. அதை மறைச்சு எங்களுக்கு என்னங்க ஆக போகுது?
புடிச்சா புடிச்சதா சாப்பிடுறதா. பலாப்பழம் பிடிக்கும் சாப்பிடுறாங்க, இனிப்பு பிடிக்காது சாப்பிடலாம், அவ்வளவுதான்.
ஆமா, இனிப்பு அல்வா கூட எல்லாம் ஃபேமஸா ஆசைப்பட்டு திம்பாங்க.
ம்.
அந்த அல்வா கூட திங்காத ஒரு ஆள் தான் நானு. அது பிடிக்க மாட்டேங்குது, அவ்வளவுதான். மற்றபடி அதுக்கு அதுல ஒரு பெருமை சேர்க்கணுங்கிற எண்ணம் கிடையாது எனக்கு.
<laughs>
உண்மையிலே பிடிக்கல. சரி, அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியாச்சா?
ம். இன்னொன்னு என்ன அப்படின்னு நீ சொல்றியா நான் சொல்லவா?
இன்னொன்னு இல்ல, நீங்க சொல்லுங்க.
நான் சொல்றேன். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இன்னைக்கு இங்க ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
அந்த சம்பவம் என்னன்னா, ஒரு வயசு பொண்ணு, அதாவது கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணு, தன் வீட்டுல சண்டை போட்டுட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம ஒரு யூடியூபரை பாக்குறதுக்காக போயிட்டாங்க. அங்கே யூடியூபரை பாக்குறதுக்காக போய் போன வழியிலையோ இல்ல அவங்க யூடியூபரை பார்த்துட்டு திரும்பி போற வழியிலையோ அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஒண்ணு சம்பவிச்சிருந்தால், இதனால சண்டை போட்டுட்டு வந்த வீட்டுக்கும் பிரச்சனை, யார் வீட்டுக்கு தேடி போறாங்களோ அவங்களுக்கும் பிரச்சனை, இப்ப யார யாரையெல்லாம் அவங்க வர வழியில சந்திச்சுட்டு வந்தாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே பெரிய பிரச்சனை. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன ஒரு தகராறால அதனால கோவிச்சுக்கிட்டு, அதாவது பெரிய பெரிய நடிகர்கள்லாம் சொல்லத்தான் செஞ்சிருக்காங்க. என்னன்னா, போலீஸ் வேஷம் போட்டு நான் நடிச்சா நான் உன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிற போலீஸ் கிடையாது. கண்டிப்பா அது ஒண்ணு. இப்போ போலீஸ் நானே இருக்கிறேன், நான் போலீஸ் வேஷம் போட்டு நடிக்கிறேன்னா நம்ம பிரச்சனையை இவர்கிட்ட கொண்டு போய் பார்த்தாக்கா அந்த பிரச்சனை எல்லாம் தீந்துரும் அப்படின்னு கண்மூடித்தனமா நினைச்சுக்கிட்டு இன்னொரு ஆள் என்னையாவே இருந்தாலும் என்னை நம்பி நான் நல்லவன்னு நம்பி நீங்க தனிப்பட்ட முறையில அவங்கள போய் சந்திக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. இப்போ ஒரு இடத்துக்கு டூருக்கு போறோம். இப்போ வயநாடே எங்களே எடுத்துக்கோங்க, வயநாடு போறோம். வயநாட்டுல ஆடுகாலி குடும்பம் சார்ந்தவங்க இருக்கிறாங்க. போனது போயிட்டோம், அவங்கள போய் ஒரு சந்திச்சுட்டு வருவோம் அப்படின்னு வர்றது வேற, வந்து பார்த்துட்டு போகலாம்.
இல்ல ஃபேமிலியோட வர்றது வேற.
ம்.
இப்ப புருஷன் கூட சண்டை போட்டுட்டு பொண்டாட்டி வர்றதோ, இல்ல பொண்டாட்டி கூட சண்டை போட்டுட்டு புருஷன் வர்றதோ, இல்ல அப்பா அம்மாவோட சண்டை போட்டுட்டு பொண்ணு வர்றதோ பையன் வர்றதோ தப்புங்க.
தப்பு.
அப்படின்னு யாருமே ஆதரிக்க மாட்டாங்க.
பொண்ணு. எப்படி சொல்றது? ஆதரிக்கிறதுன்னு இல்ல.
ஆதரிக்கிறது வேற.
அ.
அதாவது நமக்கு ஆதரவா அவங்க இருப்பாங்க, நம்மள சேர்த்து வச்சுருவாங்க, நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்துருவாங்கன்னு கண்மூடித்தனமா நம்பி, எந்த ஒரு யூடியூபர் வீட்டுக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். அ, அ.
என்ன காரணம் அப்படின்னா, எல்லாரும் ஒரே மாரி இருக்க மாட்டாங்க.
இல்
நான் அடக்கம்.
ஆ.
எல்லாரும் ஒரே மாரி இருக்க மாட்டாங்க. எல்லாரும் நல்லவனும் கிடையாது, எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது.
ஏங்க இந்த வீடியோக்குள்ளே இவ்வளோ பெரிய ஃபோன்லயோ, டிவிலயோ பார்த்துப்புட்டு அவங்கள நம்புற நீங்க, உங்க பேரண்ட்ஸையோ, உங்க வீட்டாளுகளையோ ஏன் நம்ப மாட்டேங்கிறீங்க? உங்க பேரண்ட்ஸ் அடிச்சாங்கன்னா, ஒரு 1/2 மணி நேரம் அடுப்படியில உட்காந்துருங்க. அடுப்படியில உங்க பேரண்ட்ஸ் இருந்தாங்கன்னா, ரூம்ல உட்காந்துருங்க. எல்லா இடத்துலயும் அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்களா? காதுல ஹெட்ஃபோன போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் ஃபோன் பாருங்க. அப்ப அந்த கோபம் குறைஞ்சிரும். இப்ப புருஷன் அடிச்சு பொண்டாட்டி இருக்கிறீங்களா? சத்த நேரம் அம்மா வீடு பக்கமா இருந்தா அம்மா வீட்டுக்கு போங்க. அப்படி இல்லையா பக்கத்துல சேச்சி வீட்டுக்கு பக்கத்துல யாராவது ஒரு வீட்ல போய் உட்காரு.
<laughs> சரி, சரி.
ஒரு வீட்ல போய் உட்காருங்க. எந்த கோவமுமே நிரந்தரம் கிடையாது. கூடுதல் கோவமா இருந்தாலும் 1 மணி நேரத்துல குறையக்கூடிய கோவங்க தான். அப்போதைக்கு எல்லாரும் நடந்த ஒரு சம்பவத்தை யோசிச்சு பார்ப்பாங்க. நீங்களா இருந்தாலும் அவங்களா இருந்தாலும். இப்ப யார் பக்கத்து தப்புன்னு 1 மணி நேரம் கழிச்சு நீங்க போய் பேச ஆரம்பிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த கோபம் குறைஞ்சிரும், ஒன்னா சேர்ந்துட போறீங்க. அதுக்காக ஊர் விட்டு ஊர் போய் முகம் முன்ன பின்ன தெரியாதவங்களை நம்பி போற உங்களுக்கு குடும்பத்தாளுகளை நம்பி இருக்க தெரிய மாட்டேங்குது. தயவு செய்து அப்படி இருந்து பாருங்க. யாருமே வேற ஒரு குடும்பத்துக்கு வேற ஒரு இடத்துக்கு போனா இந்த பிரச்சனை தீந்துரும்னு நினைக்காதீங்க. புதிய போற இடத்துலதான் புது பிரச்சனை வர காத்திருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
எல்லாரும் ஒரு மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்ப நீங்க ஒருத்தவங்கள நம்பி போறீங்கன்னா அவங்கனால ஒரு பிரச்சனை வராதுன்னு உங்களுக்கு என்ன நிச்சயம்? அவங்க சரி ஓகே உன் பிரச்சனையை நான் தீர்க்கிறேன், உனக்கு நான் எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கிறேன், நான் சொல்றதை செய் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய சான்ஸ் இருக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இல்ல எனக்கு இவ்வளவு காசு தான் நான் அதை செய்யறேன் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய சான்ஸ் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு காசு வேண்டாம், அந்த அவங்களுக்கு கொடுக்கணும், நீ இதை செஞ்சு இதை சொல்லணும்னா நீ அவங்களுக்கு காசை கொடு, அதுக்கான பிரச்சனைகளா வரும்னு நிறைய நிறைய பிரச்சனைகள் மேற்கொண்டு மேற்கொண்டு தாங்க உங்களுக்கு வர காத்திருக்கோம். அதனால யாரையும் நம்பி
ஏன் நீங்க இப்போ ஒரு இடத்துக்கு நம்ம சண்டை போட்டுட்டு வர்றோம், வந்த இடம் போன இடத்துல இருந்து வீட்டுல இருந்து சண்டை போட்டுட்டு இன்னொரு ஆளை பார்க்க போறோம். போன இடத்துல நீங்க வந்து வர வர போற இடத்துலயோ திருப்பி அவர் நபர்களை சந்திக்க போற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்க ஈஸியா உங்களுக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்க வந்துட்டு இன்னார் வீட்டுக்கு போனேன், இன்னார் வீட்டுல இருந்து வந்தேன்னு நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க. அதனால பாதிக்கப்படுறது நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன் தேவையில்லாத தலைவலியை நீங்களும் ஏற்படுத்தி மற்றவங்களுக்கும் தலைவலியை கொடுக்குறீங்க? இதை வந்து நீங்க ஒரு ஹார்ஷாவே நீங்க எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை கிடையாது. தயவு செஞ்சு யாரும் முகம் தெரியாத ஒருத்தரை நம்பி எந்த ஒரு நம்ம பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சிருவாங்கன்னு கண்மூடித்தனமா நம்பி போகாதீங்க. அது உங்களுக்கான சொல்யூஷனே கிடையாது. நீங்க உங்க சொல்யூஷன் என்னன்னா, நீங்க வீட்டுல இருந்து நீங்க தான் உங்களுடைய பிரச்சனையை சந்திக்கு அதை தீர்க்கணும். நாங்கெல்லாம் வந்து ஒரு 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 10 நிமிஷம் வீடியோ தாங்க. நாங்க ஒரு 10 நிமிஷம் வீடியோல நாங்க நடிச்சுட்டு போயிடுறோம். அந்த 10 நிமிஷம் வீடியோல நாங்க நடத்துறது, நாங்க இப்போ நானே எடுத்துக்க, நான் இப்போ குடிகாரன் மாதிரி நான் குடிச்சு தண்ணி குடிச்சு தண்ணி அடிச்சிட்ட மாதிரி நான் நடிக்கிறேன் அப்படின்னா நான் குடிகாரன் கிடையாது. ஆனா நீங்க பாக்குறவங்க இந்த அண்ணன் சரி இந்த அண்ணன் வீடியோல குடிகாரமா நடிக்கிறார், இவர் குடிக்கிற மாதிரி தான் இருப்பாரு அப்படின்னு பார்த்துட்டு என்னையே வாங்க சரக்கு அடிக்கலாமான்னு கேட்கறவங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த மாதிரி வந்து வீடியோவுல செய்யறது எல்லாம் உண்மைன்னு கிடையாது. வீடியோல நாங்க நல்லவங்களாவே நடிச்சு கெத்தா இருக்கிறோம்னாக்கு நம்ம பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கான ஆள் இவர் தான் நினைச்சு நீங்க கண்மூடித்தனமா போகாதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது வந்து குறிப்பிட்டு பெண்கள், ஆண்களுக்கே பாதுகாப்பு இல்லாத அந்த உலகத்துல தயவு செய்து தயவு செய்து பெண்கள் நீங்களே வழியே போய் உங்க பிரச்சனையில மாட்டிக்காதீங்க.
அதுவும் இல்லாம இவங்க வீட்டுக்கும் போகாம அவங்க வீட்டுக்கும் போகாம நம்ம யாரை பார்க்க வந்தோமோ அவங்க வீட்டுக்கும் போகாம போனா சங்கடப்படுவாங்களோ இல்ல அவங்கள்ட்ட சொல்ல முடியுமோங்கிற யோசனையில நீங்க தனிப்பட்ட இடத்துல உட்காந்து நீங்க இதை யோசனையாவே இருக்கும்போது உங்களை 4 பேர் பாக்குறவங்க அவங்க 4 பேர் அவங்களுக்குள்ள ஒரு யோசனை பண்ணுவாங்க. என்னடா அந்த பிள்ளை தனியா உட்காந்துருக்கு, என்னவா இருக்கும் இந்த பிள்ளைக்கு, நம்ம பேசுற மாதிரி பேசுவோமா, நமக்கு கைவசமா வச்சுக்குவோமா, அப்படி அவங்க பிளான் போட்டு எக்ஸ்ட்ரா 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 பிரச்சனை தான் வரும். ஸோ இருக்க வேண்டிய இடத்துல பத்திரமா இருங்க. பிறந்த
சந்தோஷமா உங்க குடும்பத்தோட சேர்ந்து உங்களை சிரிக்க வைக்கிறவங்கள இல்ல உங்களை என்டர்டெயின் பண்ற எந்த யூடியூபரா இருந்தாலும் சந்தோஷமா அவங்க வீட்டுக்கு போங்க. போட்டோ எடுக்கலாம், அவங்க கிட்ட இருக்கலாம், சாப்பிடலாம், வரலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. சண்டையோடையோ சஞ்சலத்தோடவோ எந்த ஒரு மனுஷன் யூடியூபர்னு கிடையாது, யார் வீட்டுக்குமே போகாதீங்க. அது வந்து தேவையில்லாத ஒரு பிரச்சனை, மீண்டும் ஒரு பிரச்சனையில தான் உங்களை கொண்டு தள்ளும். தயவு செஞ்சு தயவு செஞ்சு இந்த பிரச்சனையை சீரியஸா எடுத்துக்கோங்க. தேவையில்லாத குழியில போய் நீங்களா விழுகாதீங்க, அவ்வளவுதான். இதை நாங்க சொன்ன விதம் உங்களுக்கு ஹார்ஷா இருந்தால் தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சுக்கோங்க. இது நடைமுறை நடக்கிறது தேவை. அதாவது பெண்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்ல வர்ற இடத்துல அந்த பிரச்சனையில பெண்களே போய் விழ வேண்டிய அவசியம் இல்ல.
பிரச்சனைக்கு காரணமே பெண்களா இருக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களோட கருத்து. ஓகே பாருங்க, நம்ம குடும்பத்து சண்டைக்காக ஊர் விட்டு ஊர் போக நிக்காதீங்க.
பார்த்து
இனி செய்யாதீங்க இந்த தவறுகளை. அந்த வீடியோ பாக்குற எல்லாரும் எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. எங்க இருந்தாலும் அவங்கவுங்க பத்திரமா அவங்கவுங்க வீட்டுக்கு போய் சேருங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்.